இதுதான் உண்மை.
கிடையாது. மனித மனித நீங்க ம்.
மனித இனத்துல தூய்மை கிடையாது. நான் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூணு ஜென்ரேஷன் நாலு ஜென்ரேஷனுக்கு நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கலாம். ஏ மூணு நாலு ஜென்ரேஷனுக்கு நான் இதை ஏன் நான் சொல்றேன்னா வீடியோ போட்டுற போறாங்க, அவரு வந்து இப்போ அவரே சொல்லிட்டாரு தூய்மை இல்லைன்னு.
ம்.
ஏய் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு பக்கமும் இதுதான், இது நீங்கள் வேணா ஆய்வு பண்ணால் பண்ணிக்கோ, கல்வெட்டு வரைக்கும் நான் எடுத்து காட்ட முடியும் என்னால்.
ஆமா.
ஆனாலும் அதற்கு முந்தி எனக்கு தெரியாது.
தெரியாது. நீங்க இப்ப எதிர்க்கிற தெலுங்கரா கூட இருக்கலாம்.
சோழர் காலத்துல சோழர் சோழர் காலத்துல நான் என்ன சொல்றேன்னா, சோழர் காலத்துல பாண்டியர் காலத்துல அவங்க படையெடுத்து போகும்போது ஒரு பொண்ணு மேல காதல் வந்திருக்கலாம், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கலாம்.
நம்ம நான் நான் இந்த மலையாளியா கூட இருக்கலாம்.
தெரியாதுங்க நமக்கு.
ம்.
என்ன ஏதாவது தெரியுமா நமக்கு? வேற ஒரு பக்கத்து ஊருக்காரைய கல்யாணம் பண்ணிருக்கலாம், காதலிச்சிருக்கலாம், எதுவுமே நமக்கு தெரியாது. ஏன் ரோமபுரியிலேருந்து அன்னைக்கெல்லாம் வந்து அங்கே இங்கே கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, தமிழர்கள்லாம் இன தூய்மைவாதமே நம்ம பேசவே முடியாது. ஏன் நான் சொல்றேன்னா, இங்க வந்து நமக்கு ஆதிச்சநல்லூர்ல கிடைச்ச எலும்புக்கூடுகள் எல்லாம் மங்கோலியாக்காரன் கிடைச்சிருக்கிறான், ரோமாக்காரன் கிடைச்சிருக்கான். இப்ப ரோமா வீட்டுல இருந்து பெண் இருக்குது, ஒரு அழகான பொண்ணு இருக்குன்னா இவங்களுக்கு வந்து லவ் இல்லாம இருந்திருப்பாங்க.
ம்.
இல்லை, நான் கட்டினால் தமிழ் பெண்ணை தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு இருந்திருப்பான்.
நம்மால
இது இது வந்து இயல்பாவே இது இருக்கு. அது வந்து நம்ம மன்னர் மன்னன் கூட ஒரு இடத்துல பேசியிருப்பாரு. நம்ம நகரத்தார் சமூகம் வந்து அவங்களுக்கான ஜெனட்டிக்கல் ரிசர்ச் பண்ணாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நகரத்தார் சமூகம் வந்து போற இடத்துல எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கிரேக்கத்துக்கு வியாபாரத்துக்கு போனா அங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, சீனத்துக்கு அப்ப அவங்க அங்கே கல்யாணம் பண்ணிட்டு இப்படிலாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட இதுல பல ஜீன் புல்ல வந்து அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய வெவ்வேறு இனத்துல கல்யாணம் பண்ணதுக்கு சுவடுகள் இருக்கு. கரெக்டா அறுநூறு வருஷத்துக்கு அப்புறம் அது இறுக்கமாகுது.
ம்.
அவங்க சாதியை விட்டு வேற இடத்துல கல்யாணமே பண்ணல.
ம்.